சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் நாள் வியாழக்கிழமை, மூன்றாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை உத்திரட்டாதி விண்மீன் நாளை காலை மூணரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். பொய்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. நகுவெந்தலையேந்தி நானாவிதம்பாடி புகுவானயம் வெய்ய புலித்தோல் பெயர்கிட்டு தருவானிருக்கத்தம் புலியூர் தகைந்தங்கே தொகுவான் கழல் ஏத்த தொடரா வினைதானே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொழு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் குலச்சேயிலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார் கடுவேடுவனான கருத்தே. காரைக்குடி சிவசைல சுவாமி, மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்தரட்டாதி விண்மீன். காணம் மோடிக் கழுதிழு தூதுவதானம் மோடு தலைபிடியாமுனம் ஆனஞ்சாடி உகந்த வாட்போக்கியார் ஊனமில்லவர்க்கு உண்மையில் நிற்பரே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலர் நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம். இன்று சூழ்தரு வனிதையராதிபல் போகமும் இத்தேகத்து ஒன்று நோயெனில் தோடமாய் நீங்கும் அங்கு உயிர் பெயரினும் நீற்றை நென்றனா அணிந்து உறவினர் இறைபெயர் நெபுழுவர் எனினும் நெஞ்சே பொன்று நாள் துணையாக நீராதிய போற்று அவை போற்றேலே. கைலை குருமணியின் பதிற்று பத்தந்தாதி. போற்றி திருநீரணிந்து சிவசின்னம் புண்டு தமிழ்ப்பாடல் சாற்றி நாளும் திருத்தாள்கள் தன்னைப் பணிந்து மிக்க நன்மை ஏற்றம் உறவே தொண்டாளர் இனிய தமிழில் வழிபாடு ஆற்றும் நெறிமேலொங்கிடவே அஞ்சேல் என்று அருளுகவே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.